பண வசதி அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எட்டு திக்கு தேவதைகளையும் நம்ம வசமாக்கி கொள்ள வேண்டும், வசியமாக்கி கொள்ள வேண்டும். நீங்க கிழக்கு முகமா நிக்கிறீங்க, அவ்வளவுதான். அந்த இலைக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. எனக்குள் இருக்கும் தேவதைகளே, என்னை ஆட்கொள்ளும் தேவதைகளே, எனக்கான தேவதைகளே, எனக்கு பண வசதிகளை கொண்டு வந்து தாரும். கை கண்ட ஒரு அதிசயம், அற்புதம், சித்தர்கள் சொன்ன அற்புத ரகசியம். அப்படியே ஆகட்டும், மங்களம் உண்டாகட்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பண வசதி அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நமக்கு தேவையான போது பணம் வரணும். அதே மாதிரி முக்கியமான தருணங்கள்ல ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு ஃபீஸ்க்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ நமக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில கடன் வாங்காம நமக்கான ஒரு பிஸ்னஸ், நமக்கான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கி இருக்க வேண்டிய தங்கம் அங்கமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கணும். இந்த பவர் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிதேவதைகளுக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ அதிதேவதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எட்டு திக்கு தேவதைகளையும் நம்ம வசமாக்கி கொள்ள வேண்டும், வசியமாக்கி கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் வசியம் அப்படின்னா கம்ஃபர்ட் ஜோன். நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறுதலும் நமக்கு உறுதுணையா இருந்தாங்கன்னா அவங்க தான் கம்ஃபர்ட் ஜோன். ஸோ அந்த மாதிரி தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நம்ம உப தெய்வங்களே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம அதிதேவதைகளை பற்றி தான் பார்ப்போம். அப்படியே ஆகட்டும், மங்களம் உண்டாகட்டும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை மட்டுமே ஒலிக்கக்கூடிய தேவதைகள் நம்ம மருதாணி செடிகளை தான் இருக்க போறாங்க. ஸோ அவங்க தேவதைகள் வாசம் செய்யும் இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த மரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அது அற்புதமான பேராற்றல் மருதாணி செடி. அந்த வாசம் பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த இலை பூ தண்டு எல்லாமே அவ்வளோ பெரிய வாசம். மருதாணி அப்படின்றது அரசாணிக்கு சமமான ஒன்று. சரி, இந்த பூ கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா இலை. இதை நம்ம வந்து பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு இல்லாட்டினா உங்களுக்கு அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை மூணு நாள் எப்போ வேணா எடுத்துக்கலாம். கையில மருதாணி இலை அரைக்கலாம் தேவையில்லை, இலை பூ எது கிடைச்சாலும் கையில வச்சுக்கிட்டு நீங்க கிழக்கு முகமா நிக்கிறீங்க, அவ்வளவுதான். அந்த இலைக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. என்னை ஆளும் எனக்கான என் குடும்பத்திற்கான தேவதைகளை, அது யாரா வேணா இருந்துட்டு போகுது. ஏன்னா நிறைய இருக்காங்க உப தெய்வங்கள் மாதிரி நிறைய தேவதைகள் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நமக்கு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு தெய்வங்களையும் தேவதைகளையும் தான் நமக்கு வந்து சூட்டாக போறாங்க. கிழக்கு முகமா நின்னுக்காங்க, நல்லா குளிச்சுக்கிட்டு கையில அந்த மருதாணி இலை இல்லாட்டினா பூ வச்சுக்கலாம். இலையாவும் இருக்கலாம், கைப்பிடி கூட இருக்கலாம். நம்ம வந்து கிழக்கு முகமா சூரியனை பார்த்து எனக்குள் இருக்கும் தேவதைகளை, என்னை ஆட்கொள்ளும் தேவதைகளை, எனக்கான தேவதைகளை, எனக்கு பண வசதிகளை கொண்டு வந்து தாரும். நான் நிறைய வேலைகளை செய்யறேன், அது தடங்களா இருக்கு, பணம் தங்கவே மாட்டேங்குது, பொருளாதாரம் ஏறவே மாட்டேங்குது, செல்வ செழிப்பு உண்டாக மாட்டேங்குது, ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனா இன்னையிலேருந்து எனக்கு கிடைக்கணும்.
இதுக்கு நீங்க வந்து வரமாகி தாங்கள், என் கூடவே இருங்க அப்படின்னு சொன்னாலே போதுமான விஷயம். நமக்குள்ள ஒரு ஆறா இருக்கும். இந்த இலையோட மகத்துவம், பூவோட மகத்துவம் என்ன தெரியுங்களா? அது அப்படியே ஆகட்டும். இதான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மருதாணி இலை வந்து வசீகரத்தை கொடுக்கும். மருதாணி வைக்கிறதே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கணும் தான் அந்த அந்த காலத்துல பெண்கள் வச்சாங்க. ஸோ மருதாணி அரசாணின்னு சொல்றதுக்கும் பதில நம்மளுடைய எல்லா வகையான சத்துக்களையும் சத்தமாக அற்புதமாக நம்மளுடைய வீட்டுல நம்ம உயிர் வாழ்ற கூட்டுல கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மூலிகை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மருதாணி. ஸோ அதனாலதான் வீட்டுல வந்து மருதாணி செடி வளர்க்குறது, தொட்டில வச்சு வளருங்க. எப்பொழுதுமே தேவதைகள் அதில் குடியிருப்பாங்க. ஒரு பால்கனிலேயோ இல்லாட்டி தனி வீடா இருந்துச்சுனாக்கா கொல்லப்புறத்துலயோ வாசல்லையோ எங்க வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு இடமே இல்லைனாலும் ஒரு சட்டியில வச்சு கூட வளர்க்கலாம். ரொம்ப பெரிய செடியா இருந்துச்சா நம்ம எங்கேயாவது கிராமங்களை வச்சுட்டு புதுசா திருப்பி செடியில வச்சுக்கலாம். ஸோ சில பேருக்கு வந்து ரொம்ப பெருசா வளர்ந்துட்டா என்ன பண்றது, அப்படியே கொண்டு போய் காட்டுல வச்சிருங்க. இல்லைன்னா எங்கேயாவது காடு கரையில வச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் அவங்களோட பண்ணையில வைங்க. அது வந்து எங்கேயாவது ரீபர்த் கொடுத்துருங்க. திருப்பி சின்ன செடியை வாங்கி நம்ம வீட்டுல வச்சுக்கலாம். ஸோ வீட்டுல மருதாணி செடி அவசியமா வச்சுக்கோங்க. அதுல வந்து தேவதைகள் வாசம் செய்யும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பரிகாரம் ரொம்ப முக்கியமானது. இந்த கையில வந்து நம்ம வச்சு வேண்டுதல் மூலியமாக இது வந்து அப்படியே நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க கையில அந்த மருதாணி கையில வச்சுட்டு அந்த மருதாணி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம காடு கரையில காஞ்ச பிறகு நம்ம வீட்டுல பத்திரமா ஒரு டப்பால போட்டு வைங்க. காஞ்ச பிறகு காடு கரையில என்ன நீர்நிலையில விட்டாலே போதும். குப்பையிலையோ சாக்கடையிலையோ போடக்கூடாது. ஏன்னா வரும் பதமாக சதமாக சில விஷயங்கள் நடக்கும். நூறு சதவீதம் நல்ல ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். கை கண்ட ஒரு அதிசயம், அற்புதம், சித்தர்கள் சொன்ன அற்புத ரகசியம். சின்ன ஒரு மூலிகையில எவ்வளவு பெரிய விஷயத்த நமக்கு சாரத்தை கொடுக்குறாங்க, சத்தான விஷயத்தை கொடுக்குறாங்க. இதுதான் இந்த சங்கல்பமா அமைஞ்சிருக்கு. மருதாணி பூ, மருதாணி இலை, மருதாணி குச்சி, வேர் எல்லாமே அசி அதிசயத்தையும் அசியத்தையும் தரும். சரி, இந்த மருதாணி பூ இலை காஞ்சதை லாக்கெட் தாயத்தை சின்ன குழந்தைங்களுக்கு போட்டீங்கன்னா பாதுகாப்பு. அவங்களுக்குன்னு ஒரு உப தெய்வங்கள் உப தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, சப்போர்ட்டா இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ வேர் கிடைச்சாலும் சரி, பட்டை கிடைச்சாலும் சரி, பூவா கிடைச்சாலும் சரி, இலையாலும் சரி, உள்ள பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து நீங்க லாக்கெட்டா போட்டீங்கன்னா அதிசயத்தை தரும். இடுப்புல போடலாம், கழுத்துல போடலாம், கையில கட்டலாம், எப்படி வேணாலும் சரி. உங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம், உங்க கார் டேஷ்போர்ட்ல வச்சுக்கலாம், பிசினஸ் பிளேஸ்ல வைக்கலாம், கல்லாப்பட்டியில போடலாம், எங்க வேணாலும். காப்பர் வேண்டாம், கோல்டு வேண்டாம். இதுல செய்யக்கூடிய லாக்கெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சில்வர்ல இருக்கணும். இல்லைன்னா சில்வர் பெட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க பச்சை கற்பூரம், மருதாணி இலை, இல்லைன்னா பூ, அது காஞ்சி போனாலும் பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். அது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு நீங்க திருப்பி புது புதுப்பிச்சுட்டே வாங்க. இதை பர்ஸ்ல வச்சுக்கலாம், பணம் இருக்கிற இடத்துல வைக்கலாம், எங்க வச்சாலும் அதோடைய சக்தி அதிகமாகும். ஏன்னா அப்படியே ஆகட்டும், மங்களம் உண்டாகட்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வணங்குதல் முறையில் நம்ம சொன்னாலும் நம்மளுடைய ஒரு பேப்பர்ல உங்களுக்கு எவ்வளவு தேவையான பணம், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு லட்சம் தேவைப்படுது, இல்லைன்னா அஞ்சு லட்சம் தேவைப்படுது, அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். எழுது ஒரு டப்பால வந்து மருதாணி இலை, மருதாணி பூ, குச்சி, வேர் எது வேணாலும் உள்ள போட்டுக்கோங்க. மல்லிகைப்பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் அந்த பேப்பரை உள்ள போட்டுருங்க. மாயிலையில எழுதி போடலாம், பேப்பர்ல எழுதி போடலாம், அதே பிரியாணி இலையில போடலாம். பிரியாணி இலை இருக்கு சொல்லுவாங்க இல்லையா, சின்னமன் இலை, அதுலயும் எழுதலாம். ஸோ ஃபுல் பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த பட்டையிலையும் எழுதலாம் எனக்கு இவ்வளோ தேவை. அது எழுதுறது வந்து ப்ளூ பேனா இல்லைன்னா க்ரீன் பேனால எழுதுங்க. ஸோ ஸ்கெட்சில் சொல்கிறேன், பிளாக் வேண்டாம். ஸோ அதை உள்ள என்ன பண்ணுறீங்க, அது உள்ள போட்டு ஏர் டைட்டில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருங்க. கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து உழைப்பே மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்லும் பொழுது ஏளனம் செய்வார்கள். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆனா இது ஒரு பெரிய சயின்ஸ் அப்படின்னாக்கா எனர்ஜி, எழுத்தும் இயக்கமும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. இது சயின்ஸ். அதுல ஒரு சாரம் வைக்கிறேன் பாத்தீங்களா, உங்களோட உழைப்பாக இருந்தாலும் உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சோர்வுன்னு வருது பாத்தீங்களா, அந்த சோர்வுக்கான டானிக் தான் பரிகாரங்கள் எல்லாம், பூஸ்டர்ஸ். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். உழைக்காம எந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. ஆனா நீங்க முன்னோக்கி செல்லும் பொழுது தடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கான பரிகாரங்கள் தான் பரிகாரங்கள்லாம். ஸோ எழுதி வைக்க வேண்டிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும் சொன்ன ஒரு விஷயம் வந்து நம்ம மனசார எழுதுறது, சரணாகதி எழுதும் எழுத்து இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு தடவை ஸ்ரீராஜம் எழுதுறாங்க, ஸ்ரீராம ஜெயம் நமக்கு வேண்டியது. நியூமராலஜியில பண்ணினாக்கா உங்க பேர் மாத்தீங்கன்னா எழுதுறாங்க நூத்தி எட்டு தடவை. எழுத்துறாங்க நூத்தி எட்டு தடவை த கண்டினியூவா எழுதும் பொழுது, ஆயிரத்தி எட்டு தடவை எழுதும் பொழுது, மந்திரம் சொல்லும் பொழுது ஒரு வைப்ரேஷன், இந்த டைம் ஆஃப் லிமிட்டிங் பீரியட் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு அடைப்பு சக்தி இருக்கும். அதுதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். அது வந்து மனசோடு சேரும் பொழுது தன்னம்பிக்கையோடு அந்த எழுதும் வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த மல்லிகைப்பூ, மருதாணி பூ, இதெல்லாம் வந்து ஒரு உப சக்தியோடு வரும் பொழுது கைகாரியம் கைகூடும், செய்காரியம் காரிய சக்தியாக இருக்கும். இதுதான் அதோட லாஜிக். முன்னோர்கள் வந்து பயன்படுத்தி பயன்பெற்றார்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எழுத்தும் பொருளுக்கும் அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, அதான் சொல்றாங்க. ஸோ எழுதி வைக்கிறதுல அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. அதுல எதுல எழுதுறவங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதனாலதான் இது வாங்கி நம்ம வந்து ஒரு மல்லிகைப்பூ, மருதாணி பூ, மருதாணி இலை இதெல்லாம் போட்டு நம்ம உள்ள மூடி வைக்கும் பொழுது அதுக்கான ஒரு சக்தி இருக்கு, அது உயிர் பெறும். அதான் என்ன ஆக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெற்றியை உண்டாக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.